அம்மு இங்க வா, அம்மு அந்த ஃபோன் நம்பர் எடு.
ஓகே, அம்முன்னு தான் கூப்பிடுறாரு.
அப்படிதான் அம்மு.
சிட்டி போய் அந்த டிவியை போடுப்பா.
பட் ஆனா இன்னொரு பேர்லயே கூப்பிடுவாங்க, அம்மா சொல்லல.
பச்சைக்கிளி. பச்சைக்கிளியா?
தான் அம்முன்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப தூரமா காது கேட்கலன்னா ஏ போண்டா.
போண்டாவா?
கொஞ்சம் குண்டா இருப்பா, இப்ப கொஞ்சம் ஸ்லிம்மா இருந்தால
பெரிய கௌரவம்.
ஏய் காட்டுப்பூச்சிங்க வா அப்படின்னுவாரு.
யார் அந்த காட்டுப்பூச்சி? ஓகே.
என்ன இது?
பூச்சிக்கிங்க வாடான்னுவாரு.
மர்க்கா சொல்லு.
பூச்சிக்கிங்க வாடான்னுவாரு.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
பூச்சிக்கிங்க வாடான்னுவாரு.
பூச்சிக்கா?
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
என்னதான் ஆசையா கூப்பிடுறான்னு பாப்பேன், ஆனா பொண்ணதான் கூப்பிடுவாரு.
பொறாம
லைட்டா.
எங்க டேடிக்கு வந்து லைக் ஒரு நேமா இருக்காது. சம்டைம்ஸ் திடீர்னு பார்த்தா காட்டுப்பூச்சி இங்க வா அப்படின்னுவாரு. திரும்பி
என்ன யாருல கூப்பிட்டது? நான் என் முத்துவல்ல கூப்பிட்டேன்.
ஃபர்ஸ்ட் பாப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாப்பான்னு கூப்பிட கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
Very interesting.
பாப்பான்னு கூப்பிட்டா ஏதோ ஆயுஸ் குறைஞ்சிடும் அப்படிலாம் யாரோ சொல்லிருக்காங்க.
பாப்பான்னு கூப்பிட்டா ஆயுஸ் குறைஞ்சிரும் போட்டோ எடுத்தாதான் ஆயுஸ் குறையும்
அப்படின்னு யாரோ ஏதோ கதை விட்டுருக்காங்க.
சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்பா சந்தோஷமா இருந்தாருன்னா பாப்பான்னு கூப்பிடுவாரு. டென்ஷன் ஆனாருன்னா முருங்கா எங்க, கருவாச்சி எங்க
சொல்லவே இல்ல.
அவளை பார்த்தாருன்னா பாப்பா வா, இங்க வா பாப்பா, இப்பதான் வந்தியா, எங்க போன, அப்படியே மாறிடுவாரு.
அந்த பொண்ணு பார்த்தா அப்படி மாறிடுவாரு.
நம்ப முடியல பாஸ்.
மருமகனேன்னு கூப்பிட்டாதான் பிடிக்குமே, எங்க அம்மாக்கு பிடிக்காது.
ஏங்க?
இல்ல அடுத்தவங்கள வெறுப்பேத்துற மாதிரி பேசக்கூடாதுல்ல.
ஓ my God.
என்ன கூப்பிட்டதை விட நான் தான் அவர் அதிகமா நிறைய நிக் நேம்ஸ் வச்சு கூப்பிட்டிருக்கேன்.
என்ன மாதிரி நேம்ஸ் வச்சு கூப்பிடுவீங்க?
நான் அவர் வந்து தம்பின்னு கூப்பிடுவேன், அண்ணான்னு கூப்பிடுவேன். ஒரு கொஞ்ச டைம்ல ப்ரோன்னு கூப்பிட்டு இருந்தேன் அப்பாவை.
சரி, கடைசியா பாப்பாக்கு என்ன பேர் வச்சு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
தம்பி தான் இப்போதைக்கு கூப்பிட்டுட்டு இருக்கேன் நான் அப்பாவை.
என்னது?
தம்பி வந்திருக்காரா இங்க?
தம்பி வந்து ஆபீஸ்ல இருக்காரு.
தம்பி ஆபீஸ்ல இருக்காரு. தம்பி கேட்டேன்னு சொல்லுங்க.
வந்துகிட்டு பெரிய இடம், ரீசெண்டா நடந்துக்கோ.
இவங்க எல்லாரும் சொல்லும் போது எங்க அப்பா இப்ப என்ன பாப்பான்னு கூப்பிட மாட்டாரா, நான் எங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஏன்?
6 மந்த்ஸ்க்கு முன்னாடி அப்பா தவறிட்டாரு. ஸோ நான் ரொம்ப அப்பாவை மிஸ் பண்றேன். இவங்கெல்லாம் சொல்லும் போது எங்க அப்பா இப்ப பாப்பான்னு எனக்கு கூப்பிட மாட்டாரா அப்படின்னு இருக்கு.
பிரியதர்ஷினி.
ஆனா வீட்டுல அவங்க கூப்பிடுறது வந்து நண்டுமா.
யாருமா அந்த நண்டுமா?
ஆமா. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
நிக்க மாட்டேனா, ஓடிட்டே இருப்பேனா, தேடுவாங்களா ரொம்ப நிறைய, என்ன காணோம் காணோம் சொல்லிட்டு. சோ நண்டு மாதிரி இருக்குன்னு சொல்லி நண்டுமான்னு வச்சாங்களா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
டைப்ஸ் டைப்ஸா கூப்பிடுவாரு. ரம்மிமா அப்படின்னு கூப்பிடுவாரு எப்பயுமே.
அவங்க ரம்மிமா சார், நான் வெறும் டம்மிமா சார்.
ஐயோ ஐயோ.
ஏன்னா அவங்க பிறந்தப்ப தெரியல என் பதவி பறி போயிடுச்சுன்னு.
இல்ல
என் வீட்டு மகாலட்சுமி பிறந்துட்டா. அப்ப அது வரைக்கும் நான் மகாலட்சுமியா இருந்தேன் சார். அடுத்த நிமிஷமே குழந்தை மகாலட்சுமி ஆயிடுச்சு.
மேரேஜ் பண்ணி கொடுத்து கூட ஆபீஸ்க்கு போகும்போது கூட அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நான் ஆபீஸ்க்கு போறேன்ப்பான்னு சொல்றா சார்.
நோ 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 நோ, எனக்கு டிசிப்ளின் தான் முக்கியம். ஆமா.
அப்ப அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கான், அவனுக்கு கோவம் வருமா வராதா சார்?
எங்க
அவா அவா அவா
வந்து லவ் பண்ணிட்டாங்க சார். அந்த பொண்ணு திட்டவே இல்லைங்க. அப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
பிடிச்சிருக்கா ஓகேடா விட்டுரு, 5 இயர்ஸ் கழிச்சு நானே மேரேஜ் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க சார்.
என்னதான் பண்ணாரு எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்?
அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டுங்க அவரு. நம்மளுக்கு அதான் ரொம்ப டென்ஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.